கர்த்தருடைய சன்னிதானத்திலே ஆராதித்து கொண்டிருக்கிற பொழுது ஆவியானவர் என் உள்ளத்தின் ஆழத்திலே கொடுத்த சில வெளிப்பாடுகளை உங்கள் மத்தியிலே தீர்க்க தரிசனமாய் வைக்க விரும்புகிறேன். ஊடகத்தின் வழியே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு விசுவாசிகள், இதை இணைப்பிலே இருந்து இன்றைய நேரத்திலே ஆராதனையில் கலந்திருக்கிற விசுவாசிகள், சபையார், கர்த்தருடைய ஆவியானுடைய இருதயத்தை உந்தி ஏவினபடியினால் நான் இதை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்கள் கடன்களை எடுத்து போடுகிறார்.
Amen.
எதிர்பாராத அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது.
Yes.
எதிர்பார்க்கிற முடிவுகள் தீமைக்கு ஏதுவானல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள்.
Amen.
கண்ணன் மூழ்கி நம் கரத்திலிருந்து எல்லாம் போகிற நேரத்தில் வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இந்த கடன் உன் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுகிறேன்.
Yes, Lord.
ஜீவிய நாட்கள் எல்லாம் இனி இந்த பாதகத்துக்குள் நீ கடந்து செல்லாத வண்ணம் இருப்பதற்குத்தான் நீங்கள் கடன் வாங்கி நீங்கள் கொடுத்து வந்த ஜனங்க, வட்டி ஒழுங்காய் கொடுத்து வந்த ஜனங்க, இந்த ஆராதனையில் இந்த தீர்க்கதரிசனம் கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஏன் திடீரென்று உன் ஜபங்கள் கேட்கப்படவில்லை, ஏன் அந்த கடனை வட்டியை கூட செலுத்த முடியவில்லை என்று அவர்கள் உங்களை நெருக்குகிற அளவிற்கு வந்திருக்கிறார்கள் என்றால், இன்றைய என்ற வட்டி வட்டி செலுத்தப்படுகிற பொழுது என்ன நடக்கும் என்றால், புதிய கடனை தெம்பா வாங்குவோம், மிக தைரியமாய் வாங்குவோம், கொடுக்கிறவனும் மிக தைரியமாய் கொடுப்பான். வட்டி வருது இல்லையா உங்களுக்கு? அதனால்தான் கர்த்தர் உங்கள் கரத்தை கட்டி போட்டார். பொருளாதாரம் ஸ்தம்பிக்கப்பட்டது. ஏனென்றால் நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. இன்னும் வாழ்நாள் முழுவதும் கடன்காரனாக இருந்து நீங்கள் சாகக்கூடாது. இந்த அடிமைத்தனத்தில் கா வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? மகிழ்ந்து இருக்க வேண்டுமே தவிர இந்த கடன் என்ற இந்த உபாதையத்தில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது, உபத்திரவத்தில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால்தான் பொருளாதார நெருக்கம். இந்த காலை வேளை ஆராதனை வந்திருக்கிற விசுவாசிகள், சமீபத்துக்கு தூரத்துக்கு தேவனாய கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீங்கள் எங்கிருந்து இந்த ஊடகத்தின் வழியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் உன் கடன் பிரச்சனையை கர்த்தர் நிர்மூலப்படுத்துகிறார். ஆனால் இந்த ஆராதனையில் நீங்கள் கர்த்தரோடு இணைந்து, உங்கள் வயது எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன வயதாக இருக்கட்டும் பெரிய வயதாக இருக்கட்டும், நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஆண்டவரே, உமோடு உடன்படிக்கை செய்கிறேன், இனி நான் கடன் வாங்க மாட்டேன், நான் கடன் கொடுப்பேன், ஆனால் வாங்க போவதில்லை, வாங்க மாட்டேன் என்று உறுதி சொல்லுங்கள். நோ ஹவுசிங் லோன் முந்நூறு மடங்கு கட்டுக்கிறோம். நீங்கள் பாருங்கள், உங்கள் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. கடன் இல்லாமலே நிலத்தை வாங்க, கடன் இல்லாமலே கட்டிடத்தை கட்டிய முடிக்க, என்ன உங்களுக்கு நெருக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தரப்போகிறார்.
Amen.
ஒவ்வொரு இடத்திலும் இந்த தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகின்ற வெளிப்பாடை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். ஒருவேளை எங்கள் சபையை சேராத ஜனங்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. முப்பதும் அறுபது நூறுமாய் கனி கொடுக்க போகிறார்.
இன்று கடன் கொடுத்து விட்டு வாங்கிவிட்டு அதன் பிறகு அதை அடைக்க ஜெபிக்கிறதை விட நான் என்ன சொல்லுகிறேன், முதல்ல சேர்த்து ஜெபித்து கொள்ளுங்க. இந்த தேவைகள் முழுவதும் கர்த்தர் சந்திக்க வல்லவர். அண்ட சராசரத்தை படைத்த தேவன் உங்களுடைய கூக்குரலை கேட்காமல் இருப்பாரா? இனி எல்லாம் மொத்த மொத்தமாக காசு கொடுத்து வாங்க போகிறீங்க, அவுட்ரைட் பர்ச்சேஸ். ஐயா, இன்றைய நிலைமை சாராள் நகைக்கிறது போல் இருக்கும். ஆனால் கர்ப்பத்தை மலர செய்கிறவர், சரு செத்த செத்த உயிர்ப்பிக்கிறவர் நம் தேவன். அதோடு கூட அடுத்ததாக உங்கள் பெற்றோர்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சில, அது வம்சாவளியாக வருகிறது, உங்களிடத்திலே காணப்படுகிற சில பிரச்சனைகள் அல்லது பிரச்சனை அல்ல, சுதந்திரிக்க வேண்டிய ஆசீர்வாதம் சுதந்திரிப்பதற்கு தெரியவில்லை. அந்த காலத்தில் அது கேட்ட விடுதலை கேட்ட சத்தியம் போதிக்கப்படவில்லை. ஆனால் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. அவர்களுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும், அவர்கள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த பிள்ளைகளுடைய படிப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுவாங்க, உங்கள் பிள்ளை படித்து முடிக்கிறதுக்கு முன்பாகவே பாருங்கள், பொருளாதாரம் புழங்க ஆரம்பிக்கும். அந்த பிள்ளையினுடைய கருத்தில் நம்முடைய வைத்த நாம் விதை விதைத்து பாதுகாத்து வளர்த்து வந்த செடி மரமாகிற பொழுது, மரம் பூ விடுகிற பொழுது, மூ பூ காயாய் மாறுகிற பொழுது, அது கனி கொடுக்கிற பொழுது அதில் இருக்கிற சந்தோஷமே சந்தோஷம். நாம் என்ன செய்தோம்? பூமியிலே வந்து புல்லை பெற்று போட்டோம் என்பது மட்டுமல்ல, அது ஸ்திரமாய் கனி கொடுக்கத்தக்கதாக நல்ல கல்வி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அந்த கல்வியை கர்த்தர் ஆசீர்வதிக்க கர்த்தர் கிருபை செய்ய. எத்தனையோ பிள்ளைகள் படிக்க துவங்குவார்கள், முடிப்பதற்குள்ளே அவர்கள் வாழ்க்கை முடிந்துவிடும். அல்லாவிட்டால் பாவம் அவர்களை மேற்கொள்ளும். திருமணம் நடுவில் நடக்கும். ஓடி போய் பண்ணுற திருமணம் எவ்வளோ பாவங்கள் பிரவேசித்து வாழ்நாளை சீனாபிடம் மாற செய்கிறது. எதற்கென்றால் எங்கோ கர்த்தருடைய இருதயத்தில் நீங்கள் தொட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரே, இனி நான் பொல்லாப்பு செய்கிற ஒரு வழியில் நிற்கப் போவதில்லை, நான் உம்மோடு இணைந்து வரப்போகிறேன். உன்னையும் உன் வீட்டை நான் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன், உன்னையும் உன் வீட்டை நான் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் தாமே இறங்கப் போகின்றார். தேவன் விடுதலை பெறுகிற இடத்துல விதைக்கவும் உன் கரத்தை திடப்படுத்த போகிறார். பொருத்தனை செலுத்திட முடியாத அளவிற்கு நான் காணப்படுகிறேன், தசமாக செலுத்த முடியாத அளவுக்கு காணப்படுகிறேன். நீ கல்லுள்ள இடத்தில் செலுத்தாதிருப்பதற்கும் முள்ளுள்ள இடத்தில் செலுத்தாதிருப்பதற்காக தான் அந்த பொருளாதாரத்தையும் கர்த்தர் தடை செய்தார். நல்ல நிலத்தில் விதைக்க வேண்டும். என்ன, அதுக்கு தான் அந்த பொருத்தனை கூட உங்களால் செலுத்த முடியாமல், காணிக்கை கூட செலுத்த முடியாமல், தசமாக கூட செலுத்த முடியாமல் இன்று வருமானமானது பெரிய விதத்தில் அடி வாங்கியிருக்கிறது. அது கேட்டால் ஒவ்வொருவரும் ஒரு கதை சொல்லுவீங்க, இதுவாச்சு அதாச்சு இதாச்சு அதாச்சு. நான் அதெல்லாம் கேட்க தேவையில்லை. அதுக்கு இன்னும் பதில் பதில் வந்து விட்டது. அந்த கதை சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஜெப குறிப்பு தேவையில்லை. என்னையா இப்படி பேசிக்கிட்டு நினைக்க வேண்டாம். தீர்க்க தரிசனம் நான் சொல்லுகிறேன், உன்னுடைய கரத்தை கர்த்தர் திடப்படுத்துகிறார். உன் பிள்ளையை கொடுத்த தேவன் உனக்கு அதை வளர்க்க கிருபை செய்ய போகிறார். அதை நிறைவேற்ற அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சகல கடமைகளும் நன்மைகளும் செய்ய கர்த்தர் திடப்படுத்த போகிறார். அந்த நாட்களில் இதெல்லாம் எங்களுக்கு செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்கள் என்றால் அப்பொழுது இருந்த பெற்றோர்கள் அல்லது அந்த ஆவிக்குரிய சத்தியங்கள் அவர்களுக்கு வந்து சேரவில்லை. இதே காலைல ஒரு இடத்துல போகிறது, சாயந்தரம் ஒரு இடத்துல போகிறது, இல்லை ஏதோ ஒன்று போகாமல் இருக்கிறது, கிறிஸ்மஸ் வரைக்கும் போகிறது, நியூ இயருக்கு போகிறது, இப்படியெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் நம்முடைய நாட்கள் அப்படி அல்ல. ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். பெருமைக்காக மேட்டிமை நிறைந்து சொல்லவில்லை, நடைமுறையை சொல்லுகிறேன். உங்கள் ஆராதனையில் கர்த்தர் பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து கொண்டிருக்கிற தேவனம் தேவன். நீ அடமானத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக இப்போது நான் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆராதனையிலே நீர் மகிமைப்படுகிற தேவன், இந்த ஆராதனையிலே எங்களோடு கூட நீர் அசைவாடுகிற தேவன், எங்களோடு கூட நீர் இருக்கிற தேவன். அந்த பிள்ளைகள் வைத்திருக்கிற எல்லா அடமானத்தில் இருக்கிற பொருட்கள், நிலபுலன்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, கொடுக்கப்பட்ட எல்லா காசோலைகள், வழக்குகள், இழுக்குகள், கரைகள், பொருளாதார சாபங்கள். The, the current situation, it's not your financial crisis, it is a financial curses. The Lord is breaking that financial curses to morning. பொருளாதார நெருக்கம் இல்லை, பொருளாதார சாபத்தில் சிக்கியிருக்கிறீர்கள். இதற்கு அந்த சாபத்தை கர்த்தர் இந்த ஆராதனை வேளையில உடைக்கிறார். அல்லேலூயா. எத்தனை நல்ல தேவன் நம் தேவன். ஆண்டவரே, எல்லா அடமானத்தில் இருக்க பொருட்களும் இயேசுவின் நாமத்தில் வருவதாக, வீடு திரும்புவதாக. நம்முடைய பிள்ளைகள் தெரிந்தும் தெரியாமலும் செய்யப்பட்ட காரியங்கள், வானம் வெண்கலமாய் போயிருக்கிறது, பூமி இரும்பாய் போயிருக்கிறது, இனி அவர்களால் எழும்ப முடியாத அளவுக்கு விழுந்து இருக்கிறார்கள். என் தேவன் இந்த பொருளாதாரத்தில் தூக்கி எடுப்பீராக. இனி கடங்காரர்கள் இவர்கள் அண்டையில் வரக்கூடாது. இவர்கள் தொலைபேசியில் எந்த விதமான கடங்கார மணிகள் அடிக்கக்கூடாது. வாங்கின இடத்திலெல்லாம் சரியாய் திரும்பி கொடுக்க கர்த்தர் கிருபை தருவீராக. அன்றே துன்மார்க்கன் வாங்கிவிட்டு கொடுக்காமல் போகிறான் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஈனமான பெயர்கள் அத்தி இப்படிப்பட்ட துர்சாட்சிகள் எங்கள் வாழ்க்கையில் வராதவன் எல்லாவற்றையும் கொடுத்து தீர்த்து வெளியே வர கர்த்தர் கிருபை செய்து மனமகிழ்ச்சினாலே சந்தோஷமாய் ஆராதிக்கிற ஜனங்களாய் மாற செய்தருளும். அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை காண பண்ணும். தடைகளை உடைக்கிறோம், கொணலான வழிகளை செவாக்கி போடுகிறோம். பெரிய ஜாதிகள் மத்தியில் நம்முடைய பிள்ளைகளை அமர செய்வதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அதோடு கூட சரீர சுகவீனமாய் இருக்கிற ஜனங்களுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்கின்றார். உங்கள் சுகம் உங்கள் மீது இறங்குகிறது. வளர்ச்சியை கண்டு ஜனங்கள் பகைக்கப் போகிறார்கள். இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிற தீர்க்க தரிசனத்தை நான் உங்களிடத்துல சொல்லுகிறேன். ஜனங்கள் உன் வளர்ச்சியை கண்டு பகைக்க போகிறாங்க. உன்னையும் உன் சந்ததியை நான் நினைத்து அருளுகிற கர்த்தர். அல்லேலூயா. தேவனால் கூட அதான் காரியம் ஒன்றுமில்லை.